உள்ளது. அரப் நேட்டோவின் சவால்கள் என்ன? அரபு நாடுகளுக்குள் மிகப்பெரிய பிளவு உள்ளது. உதாரணம், சவுதி வெர்சஸ் கத்தார், அரபு நாடுகள் வெர்சஸ் ஷியா ஈரான். பல நாடுகள் இஸ்ரேலுடன் ரகசிய உறவு வைத்திருக்கின்றன. UA Israel Abraham Accord. America, Russia, சீனா ஆகியவை தனித்தனியாக இந்த பகுதியில் தங்கள் தாக்கத்தை வைத்திருக்கின்றன. ஒரே பக்கமாக அனைவரையும் கொண்டு வருவது மிக கடினம். நிபுணர்கள் என்ன சொல்கிறார்கள்? ஹுசைன் அபுபக்கர் மன்சூர்: அரப் நேட்டோ எகிப்தின் யோசனை, முஸ்லிம் நேட்டோ ஈரானின் யோசனை. இது அரசியல் போட்டி மாத்திரமே, உண்மையான ஒன்றிணைவு நடக்காது. ஸ்டீவ் ஹான்கே, அமெரிக்க நிபுணர்: இது எல்லாம் பார்க் நோ பைட்டு, பேச்சு மட்டுமே, செயல்பாடுகள் இல்லை. அதே சமயம் சிலர் சொல்கிறார்கள், இந்த முறை அரப் நேட்டோ உருவானால் அது மத்திய கிழக்கு அரசியலை முழுமையாக மாற்றிவிடும். அமெரிக்கா மீது இருந்த நம்பிக்கை குறைந்து அரபு நாடுகள் தங்கள் பாதுகாப்பை தாங்களே கையில் எடுக்கும். நண்பர்களே, அரபு நேட்டோ உண்மையில் உருவானால் அது வரலாற்றில் மிகப்பெரிய திருப்பமாக இருக்கும். ஆனால் அரசியல் பிளவுகள், சவால்கள் காரணமாக இது நடைமுறையில் அமையுமா இல்லையா என்பதை காலமே சொல்ல வேண்டும். உங்களுக்கு என்ன தோன்றுகிறது? அரப் நேட்டோ உருவானால் மத்திய கிழக்கு நிலைமை அமைதியாகுமா, இல்லையா புதிய போர்கள் வெடிக்குமா? உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள்.